கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கொலோசெயர் 3:2. பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். ஆம் பிரியமானவர்களே, நாம் பூமியில் உள்ளவைகளாய் நாடி தேடும் ஓடும்போது நாம் ஏமாற்றம் அடைகிறோம். மேலான நம் தேவனுடைய மகிமையை நாம் நாடும்போது நாம் நினைப்பதற்கும் வேண்டிக்கொள்வதற்கும் மேலான காரியங்களை தேவன் நம் வாழ்வில் செய்கிறார். எனவே பூமிக்குரிய அழிந்து போகிற காரியங்களை நாம் விட்டுவிட்டு நாம் நம் தேவனிடத்தில் நித்திய நித்தியமாய் வாழப்போகிற மேலான காரியங்களை தேடுவோம். அப்பொழுது தேவன் இம்மைக்கும் மறுமைக்கும் தேவன் நமக்கு நன்மைகளை கட்டளையிட்டு தருவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.